பார்த்து ரோடு தாண்டறது இல்லையா?
அம்மா, உப்புமாக்கு கரண்டி எங்க?
அதான், அது என்ன அங்கேயே தான் என்கிட்ட தான் இருக்குது. நான் போட்டிருக்கிறேன்ல.
அது சாம்பாருக்குமா?
என்கிட்ட இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் எல்லாத்தோடைய ஃபேவரட், ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அன்னதானம் வீடியோ தான். அன்னதானம் vlog போட்டு ரொம்ப மாதம் ஆச்சு இல்லையா? எனக்கே வந்து பெரிய லாங் கேப்பே விழுந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம் என்னெல்லாம் அப்படிங்கிறதையெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் வந்து அன்னதானம் அப்படிங்கிற ஒரு அந்த விஷயத்தை வந்து திரும்பவும் தொடங்குறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன் வந்து இவ்வளோ நாள் ஒரு கேப் விழுந்துச்சு அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 2 மாதம் வந்து அடப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திற்கு பின்னாடி போயிருச்சு. ஆத்தம்மா தவறி அடப்பு போட்டாங்க. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணதுனால கோயிலுக்கு போகலை, அன்னதானம் பண்ணல. அடப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நான் பயங்கர பிஸி ஆயிட்டேன். கீழவயலூருக்கு போனேன், நாகசாய் போனேன், ஷிரடி போனேன். இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகிற ஏற்பாட்டில் நான் இருந்ததுனால தான் என்னால் அன்னதானமே பண்ண முடியல. அண்ட் எனக்கு பர்சனல் ஒர்க்கும் இருந்தது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னுடைய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுனால என்னால் பண்ண முடியல. ஸோ ஃபைனலி இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை வந்து திரும்பவும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது எப்போ அப்படின்னா லாஸ்ட் வீக் தான், போன வாரம் ஷூட் பண்ண வீடியோ தான் இது. ஸோ வழக்கம் போல் பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு, அஸ்திரங்களை எல்லாம் கையில் எடுத்தாச்சு. இனி நம்ம எடுத்து எல்லாம் சமையலை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதான அஸ்திரங்களை எல்லாம் எடுத்தாச்சு. பாத்திரம் வச்சாச்சு, ரவையை வறுத்தாச்சு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, இஞ்சி எல்லாம் போட்டு தக்காளி போட்டு இப்போ வந்து உப்புமாவுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு, வணங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் எல்லாம் வணங்கிட்டு இருக்கு. இனி வந்து மூடி வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி, சுடு தண்ணி ஊற்றி ரவையை போட்டு உப்புமா செஞ்சு எல்லாத்துக்கும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உப்புமா மட்டும் இல்லை, உப்புமா கூடவே வந்து கொஞ்சம் சாம்பார், எப்பயும் போல் சாம்பார் செஞ்சுட்டு கூட ஸ்வீட்டும் செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் ரொம்ப கேப் விட்டுட்டோம்ல, அந்த கேப் விட்டதுக்குனால ஃபஸ்ட்டாக தொடங்குறோம்ல, அப்போ நம்ம கொஞ்சம் ஸ்வீட்டும் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த சனிக்கிழமை வந்தால் ஞாபகத்துக்கு வரும், ஐயோ என்னடா சனிக்கிழமை, ஆனால் நம்ம அன்னதானம் போலேயேன்னு சொல்லிட்டு. அது எப்படி சொல்கிறது, முதல் 2 மாதம் ஒரு அடைப்புக்கு பின்னாடி போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு மாதம் ஹோல் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய பர்சனல் ஒர்க்கு பின்னாடியும் ஷீரடி போகிறதுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி பல ட்ராவல், நான் வார வாரம் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் வார வாரம் எனக்கு பர்சனல் ஒர்க் வர ஆரம்பிச்சது. இதுக்கு பின்னாடியே எனக்கு ஓடி போச்சுனாலும் அன்னதானம்ங்கிறது நான் மறக்கவே இல்லைங்க. என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. நாங்கள் நினைப்போம், நாங்கள் பேசுவோம், என்னடா ஒரே தடங்கலாக இருக்குது, நம்ம வேலையே சரியாக இருக்கே, அன்னதானம் கொண்டு போக முடியலையே, சாப்பாடு கொண்டு போக முடியலையே, என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் டிஃபன் கொண்டு வருவேன் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எதிர்பார்ப்பே வந்து நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. நம்ம அப்பா கிட்ட அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஏதாவது பண்ணிருங்க பண்ணிருங்க அப்படின்னு. பட் லக்கிலி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் சாப்பாடு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அவங்க சாப்பாடு இல்லாம இல்லை. ஸோ நம்மளுக்கும் மனுஷங்க தானே, நம்மளாலையும் சில விஷயங்களை வந்து ரெகுலராக பண்ண முடியறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்குன்னு சில பர்சனல் வேலையெல்லாம் வரும்போது, அலைச்சல் வரும்போது, அதாவது அது முக்கியமா இது முக்கியமா அப்படின்னு கணக்கு பண்ணும்போது நம்மளோட முக்கியமான வேலைக்கு தான் நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நம்மளால சில வேலைகளை வந்து தொடர்ந்து செய்ய முடியறதில்ல. அப்படி வந்து இத்தனை ஹோல் வருஷத்துல எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இவ்வளோ பெரிய லாங் கேப் வந்து நான் அன்னதானத்துக்கு விட்டது. அப்படி இல்லைன்னா நாங்கள் இது வரைக்கும் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வாரம்தான் உப்புமா வந்து கிண்டுறோம். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல எப்படியோ செஞ்சுட்டோம் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த வாட்டி செய்யும் போதும் இந்த வாரமும் எங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக தான் இருந்தது, எங்களால் முடியலை தான். ஆனாலும் என்ன பண்றது, இது தள்ளி போய்கிட்டே போறது வந்து ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாவே இருக்கு. நம்ம இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த அந்த தூண்டுதல் தான், அந்த உந்துதல் சக்தி தான் வந்து எங்களை இவ்வளோ தூரம் இழுக்குது அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. ஸோ நமக்குள்ள ஒரு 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 இது வச்சுக்கணும், நம்ம விட்டுறக்கூடாது, செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நாள் செய்ய முடியும். ஸோ உப்புமாலாம் செஞ்சாச்சு. உப்புமா வந்து ஒரு புது பாத்திரத்துல தான் போட்டோம். இந்த பாத்திரம் வந்து பார்த்துக்கோங்க, இந்த பாத்திரம் வந்து எனக்கு அன்னதானத்துக்கு அப்படின்னே வந்து எங்க சித்தி வாங்கி கொடுத்தது. இது எதுக்குன்னா அடைப்பு முடிஞ்சு, ஆத்தமாவோட அடைப்பு முடிஞ்சு எல்லாருக்கும் பாத்திரம் வச்சு தந்தாங்க. அப்ப இந்த பாத்திரம் வந்து எனக்கு திருப்பூர்ல கொடுத்தாங்க, எங்க சித்தி கொடுத்தாங்க. கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்தாங்க, இது வந்து உனக்கு அன்னதானத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைச்சு வாங்கினேன். அப்படி நான் யோசிச்சு பார்த்து தான் நான் இந்த பாத்திரத்தையே நான் உனக்காக வாங்கினேன், இது அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க எங்க சித்தி. அந்த நிமிஷம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. வேற எதுக்காக கொடுத்திருந்தா கூட நான் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா அவங்க வந்து அந்த அன்னதானத்துக்காக தான் நான் உன்னை நினைச்சு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த பாத்திரம் வந்தே ஒரு மாசம் ஆச்சுங்க. வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. இன்னைக்கு தான் இந்த பாத்திரத்துல என்னால கொண்டு போகவே முடிஞ்சதுன்னா பாத்துக்கோங்களேன், அவ்வளோ வேலை எனக்கு. அதனால உப்புமா செஞ்சிட்டோம், இந்த பாத்திரத்தை கழுவிட்டோம், இதுக்குள்ள உப்புமா போட்டுட்டோம். இது கூடவே அவங்க இன்னொரு சூப்பரான ஒரு பொருளை எனக்கு கொடுத்தாங்க. அந்த பொருள் தான் இது. என்னன்னு பாக்குறீங்களா? இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு ஃபிளாஸ்க் இருக்கு. மில்டன், நல்ல பிராண்டடான நல்ல கம்பெனி ஐட்டம் தான் இது. மில்டனோட ஒரு ஃபிளாஸ்க், ஹாட் அண்ட் கோல்டு ஃபிளாஸ்க்குங்க. இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் என்னவோ அதில் போட்டிருந்தது. இதுவும் வந்து அடைப்பு முடிஞ்சு கொடுத்தது தான். எங்கள் ஆத்தாவோடைய அடைப்பு முடிஞ்சு எல்லாருக்கும் வச்சு கொடுத்தது தான் இது. எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
அது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே வந்து 2 கப் இருக்குது, நம்ம தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். இதில் வந்து சூடாக நீங்கள் டீ காஃபி ஊற்றி கொண்டு போகலாம். தண்ணி சுடு தண்ணி ஊற்றினா சூடாக இருக்கும், சில்லுன்னு தண்ணி ஊற்றினா சில்லுன்னு இருக்கும்.
அடுத்த வாரம் போட்டோம் காஃபி.
கீழே வந்து ஒரு அவுட்லெட் இருக்குது, பைப் இருக்குது.
கண்டிப்பாக ஒரு
அந்த அவுட்லெட் மூலயமா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு பொருளுங்க.
1 லிட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை லிட்டரு போட்டு பார்க்கலாம்.
நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பொருள், உண்மையாக சொல்கிறேன்.
8 லிட்டரு,
அந்த இது மாதிரி நான் வாங்கணும்னு நினைக்கல.
3 லிட்டர்.
இது வந்து 3.5 லிட்டர், இதோட கெப்பாசிட்டி வந்து 3.5 லிட்டர். அண்ட் ரேட் வந்து 1500 ரூபா போட்டிருந்தது. இதுவும் எங்களுக்கு எங்கள் சித்தி தான் கொடுத்தாங்க, இதை வச்சுக்கோ. இது எதுக்காக கொடுத்தாங்கன்னா, வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு இந்த ஃப்ளாஸ்க்கு தேவைப்படும். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ட்ராவல் பண்ணுற ஒரு பர்சன்ஸ். நாங்கன்னு இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேஷன்ஸ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் வந்து ரொம்ப விரும்புவோம் எல்லாருமே. ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் யாரும் எங்கேயும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் சித்தா எங்காவது பறந்து போயிடுவோம். <laughs> அப்போ வந்து சொல்லி கொடுத்தாங்க, டிராவலிங் போது இது வந்து நமக்கு யூஸ் ஆகும், பொண்ணுங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
அடுத்த வாரம் காஃபி, காஃபியை போட்டு வடை போண்டா போட்டு கொண்டு போகலாம்.
ஏன்னா எல்லாருமே குழந்தைங்களை வச்சிருக்காங்க, குழந்தைங்களுக்கு இது வந்து சுடுதண்ணி கொண்டு போகட்டும்னு.
அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அது இந்த வாரம் எனக்கு முடிஞ்சதில்லை, டைம் இல்லை.
அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதில் டீ காஃபி செஞ்சு அன்னதானத்துக்கு இதை யூஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
உப்புமா ஒன்று, சாம்பார் செஞ்சுட்டு அடுத்த வாரம்
ஸோ வாரம் வாரம் நம்ம சாப்பாடு கொண்டு போகிறோம், கூடவே வந்து இனிமேல் டீ காஃபி போட்டு இதில் போட்டு கொண்டு போனால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
ஒரு போண்டா வடையை போட்டு
ஏன்னா ரொம்ப நாளாக நான் ஒரு டீ can வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த கேனுக்கு பதிலாக எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க.
ஒரு டீயோ காஃபியோ செஞ்சு போகலாம்.
ஸோ என்னுடைய நீண்ட நாள் ஆசை பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்தமாவுடைய அடைப்புல எனக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அந்த அடைப்புல ஆத்தாவுடைய கைராசியா என்னன்னு தெரியல, அன்னதானத்துக்குன்னே எனக்கு நிறைய பொருள் வந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இதுதான் நீண்ட.
இதுதான் எங்க ஆத்தம்மாவுடைய ராசின்னு நான் சொல்லுவேன். அப்படி ஒரு சந்தோஷம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அந்த மில்டன்ல தான் நான் வந்து டீ காஃபி போட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம், செய்யறதுக்கு சக்தி கொடுத்தாரு பாபா அப்படின்னா போதும் எனக்கு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை செய்யவே இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு. அதனால இது செஞ்சாச்சு, உப்புமா செஞ்சாச்சு, சாம்பார் செஞ்சாச்சு. கூடவே வந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கேசரி செஞ்சாச்சு. கேசரி வந்து அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்றோம், அதை ஒரு ஸ்வீட்டோட தொடங்கலாமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அம்மா வந்து கேசரி கிண்டுறாங்க. ஸோ கேசரியை கிண்டி அதையும் பாத்திரத்துல மாத்தியாச்சு. உண்மையா நான் வந்து பாபா கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த வாரம், அதாவது அடுத்த வாரம் வந்து போண்டாவும் டீ காஃபியும் போட்டு கொண்டு போகணும்னு. ஃப்ளாஸ்கில் டீ காஃபி போட்டு கொண்டு போனேன் அப்படின்னா நான் அதையும் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி காட்டுறேன், vlog-ஆ போடுறேன் கண்டிப்பாக. ஸோ எனக்கு அந்த ஃப்ளாஸ்க்கை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. கையெல்லாம் பரபரன்னு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் நான் உங்களுக்கு கொண்டு போனேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து vlog-ஆ செஞ்சு போடுறேன். கேசரியை பேக் பண்ணியாச்சு, சாம்பார் வந்து ரெடி ஆயாச்சு. சாம்பார் மீன்ஸ் இந்த சின்ன வெங்காய சாம்பார். நம்ம வெறும் காயெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ வெறும் சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நம்ம வந்து சாம்பார் வைப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தான். நல்லா கலர்ஃபுல்லாக எல்லோ அண்ட் ரெட் கலரில், ரெட் அண்ட் க்ரீனுன்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷனில் இருக்குது. எல்லாத்தையும் பேக் பண்ணி காரில் தூக்கி போட்டு வச்சுட்டு குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு தான் நான் கோயிலுக்கு போனோம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து சாட்டர்டே இல்லைங்களா, சாட்டர்டே வந்து பசங்க வீட்டில் இருந்தாங்க. பயங்கர சேட்டை, அவங்கள விட்டுட்டு நம்ம போகவே முடியாது. ஸோ நடங்கவா போகலான்னு சொல்லிட்டு அவங்களையும் தூக்கி காரில் போட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதம் கழித்து ஃபேமிலியாக நாங்கள் வந்து அன்னதானத்துக்கு கிளம்புனோம். போகிற வழியில் இலைக்கடையில் நிறுத்தி இலையை வாங்கி காரில் வச்சுட்டு கிளம்பிட்டோம். அந்த இலைக்காரர் கூட கேட்டார், என்னங்கக்கா நீங்கள் ரெகுலராக இலை வாங்க வருவீங்க, உங்களை ரொம்ப நாளாக காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் ரீசன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனோம். கோயிலுக்கு போனால் ஆக்சுவலாக வழக்கமாக இருக்கிற ஆளுகள்ல ரொம்ப முக்கியமான அந்த 2-3 பாட்டியெல்லாம் அங்கே இருப்பாங்க. அவங்கள யாரையுமே காணோம். எனக்கு அது வந்து என்னடா ஒரு மாதிரி வெறிச்சோடு இருந்தது. என் பையன் ஓடுறான் பாருங்க, கையில இலைய தூக்கிட்டு ஓடுறான், பொண்ணு பின்னாடி கரண்டியை தூக்கிட்டு ஓடுறா. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு குஷி. அன்னதானம் அப்படின்னு என் பசங்களுக்கு சொல்ல தெரியாது, அந்த தானம் அப்படிம்பாங்க. அந்த தானத்துக்கு போலாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த தானத்துக்கு போலாண்டா அப்படின்னு சொன்னா போதும், 2 பேரும் குஷியா கிளம்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்து இதை பாக்குறாங்க இல்லையா, அதனால. ஸோ நான் பரிமாறுறேன் நான் பரிமாறுறேன்னு கூட சேர்ந்து ஒரே அலப்பறை, ஒரே வேலை தான் அவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கேசரி, உப்புமா, சாம்பார்.
ரொம்ப ஆர்வமாக ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லா வேலையிலையும். இங்கே வந்து பார்த்தேன், அந்த முக்கியமாக 2-3 பாட்டி எல்லாம் இருப்பாங்க, அவங்கள யாரையும் காணோம். நான் வந்தோடனே எல்லாரும் கேட்டாங்க, ஏன் கண்ணு உன்னை ரொம்ப நாளாக காணோம் அப்படின்னு. அவங்ககிட்டையும் ரீசன் சொன்னேன். அதுக்கப்புறம் பரவாயில்ல, நாங்கள் ஆனால் உங்களை நினச்சிக்குவோம், வார வாரம் நான் உன்னை நினைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. ஆனால் நான் கேட்டபோது இல்லை இல்லை எங்களுக்கு கிடச்சிது, சாப்பாடெல்லாம் வந்துட்டு தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா சாப்பாடை விடுங்க, நம்ம எல்லாருக்கும் எத்தனையோ வேண்டுதல் இருக்கு, அந்த வேண்டுதல் வந்து நமக்கு நடக்கல அப்படின்னா நம்ம எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறோம், எவ்வளோ டிப்ரெஷன் ஆகுறோம், பாபா மேல கோவப்படுறோம், எனக்கு அது கொடுக்கல இது கொடுக்கல அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்ம கோவப்படுறோம்.
நம்ம
ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த குறையும் இருக்கிறது இல்லை. உடுத்துறதுக்கு ஆடை இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கு, 3 வேளை சாப்பாடும் இடையில இடையில ஸ்நாக்ஸ்ன்னு விதவிதமா நம்ம எல்லாருமே சாப்பிட தான் செய்யறோம். அது போக எக்ஸ்ட்ராவா நமக்கு சில வேண்டுதல் நடக்காத போது நம்ம அந்த கடவுள் மேலேயே கோவப்படுறோம். ஆனா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க தான். ஆனா அந்த சாப்பாடு வந்து கிடைக்கல அப்படின்னா அவங்க எந்த இறைவன் மேலையும் கோவப்படுற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அவங்க ரொம்ப கூலா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் கொண்டு வந்துருவாங்கம்மா, எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து என்னை யோசிக்க வச்சுது. என்னன்னா, அவங்களுக்கு ஒண்ணு அவங்க மேல நம்பிக்கை இருக்கு, இல்ல மனுஷங்க மேல நம்பிக்கை இருக்கு. ஒரு மனுஷன் கொண்டு வரலைன்னா இன்னொரு மனுஷன் கொண்டு வரதானே போறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இல்லைன்னா அதீத நம்பிக்கை கடவுள் மேல இருக்குன்னு அர்த்தம்.
யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு தந்துருவாங்கன்னு. ஆனா அந்த நம்பிக்கை வந்து நமக்கு கடவுள் மேல இல்லையோ அப்படின்னு எனக்கு அப்பதான் தோணுச்சு. என்னன்னா, நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா சட்டுன்னு நம்ம வந்து கோவப்படுறோம். ஆனா நமக்கு ஆண்டவன் எல்லாமே கொடுத்து வச்சிருக்கான். ஆனா எதுவுமே இல்லாதவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை இருக்கு. அதெல்லாம் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்துருவாங்க கண்ணே, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நம்பிக்கை தான். நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோம், நம்ம மேலேயோ நம்ம சக மனுஷங்க மேலேயோ இல்ல கடவுள் மேலேயோ, அந்த நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம். நமக்கு கிடைக்கும் போது மட்டும்தான் நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா, இல்ல நமக்கு கிடைக்காத போதும் நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா அப்படின்னு நம்ம நோட்டீஸ் பண்ணணும். ஆனா நம்மள பல பேர் என்ன பண்றோம்னா, நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சா மட்டும்தான் கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறோம். கிடைக்கல அப்படின்னா நமக்கு அவர் மேல நம்பிக்கை வந்து விட்டு போயிருது. அது நம்ம பண்ற ஒரு மிகப்பெரிய தப்பு. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் இங்க உட்கார்ந்துருக்காங்க. யாராவது ஒருத்தர் கொடுக்காமையா போயிருவாங்க, ஏதாவது ஒரு நேரம் நமக்கு சாப்பாடு கிடைக்காமையா போயிரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இவங்களை வந்து தினம் தினம் இந்த இடத்துக்கு வர வைக்குது. ஒரு நாள் கிடைக்கலாம், ஒரு நாள் கிடைக்காமையும் போகலாம். ஆனா அவங்க வந்து வர்றதை விடுறதும் கிடையாது, அந்த நம்பிக்கையும் அவங்க இழக்கிறதும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க எனக்கு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணு அப்படின்னு. அந்த நம்பிக்கையான வார்த்தைகள் தான் என்னை ஆச்சரியப்பட வச்சுது. ஸோ வந்துட்டோம் கோயிலுக்கு வந்து எல்லாருக்குமே இலை போட்டு என் பசங்க வந்து கூடவே பாத்திரத்தை, சின்ன பாத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க ஹெல்ப்புக்கு. எல்லாத்துக்கும் பரிமாறணும். ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய உப்புமாவை சாப்பிட்டதுல அவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சுட சுட கிடைக்குது இல்லையா? ஸோ சுட சுட நம்ம கொண்டு வந்து பரிமாறுறது தான் ஸ்பெஷலே. இந்த பாத்திரமும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹேண்டில் பண்றதுக்கு நல்லா இருந்தது. இந்த புது பாத்திரமும் ஈஸியா இருந்தது. பாத்திரம் வந்து ரொம்ப பெருசு. ஆக்சுவலா நாங்க எப்பயும் 15 பேர்த்துக்கு எவ்வளோ செஞ்சா சரியா இருக்குமோ அந்த அளவு தான் நாங்க எப்பயுமே செஞ்சிருக்கோம், இப்பயும் செஞ்சிருக்கோம். ஆனா அந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால கம்மியா தெரியுது, அவ்வளோதான். இந்த பாத்திரம் வந்து நிறைய பிடிக்குது ஆக்சுவலா, நல்லா பெருசா இருக்கு. இந்த பையனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷம் vlogல அதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். சின்ன குழந்தையா இருந்தான், உட்கார கூட முடியல அவனால, உட்கார முடியாம இருந்தான். முதுகெலும்புல சக்தி இல்லாததுனால நடக்க வேண்டிய வயசுல நடக்கல, உட்கார வேண்டிய வயசுல உட்காரல. ஆனா இந்த பையன் இன்னைக்கு ஆரோக்கியமா எந்திரிச்சு நடக்கிறான். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஆச்சரியமாவும் இருந்தது. ஏன்னா 6-8 வயசுல உட்கார வேண்டிய குழந்தை 1.5 வயசு ஆகியும் இவன் வந்து நடக்கவும் இல்லை உட்காரவும் இல்லை. அந்த மாதிரி இருந்த ஒரு குழந்தை இன்னைக்கு நல்லா ஆரோக்கியமா நடக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா எல்லா கஷ்டமும் கொஞ்ச நாள் தான் அப்படிங்கிறதையே நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? எந்த ஒரு கஷ்டமும் நீடிக்கிறது இல்ல, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு இந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ கோயிலுக்கு வந்து எல்லாருக்கும் பரிமாறிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இந்த அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ஏன் அன்னதானம் வீடியோ வர்றதில்லைன்னு. இதுதான் வந்து ரீசன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னீங்க, தொடர்ந்து பண்ணுங்க நீங்களும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எல்லாருமே என்னை தூண்டி எனக்கு சப்போர்ட் பண்றதுனால தான் நான் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மேலும் மேலும் தொடர்ந்து எனக்கும் இந்த சேனலுக்கும் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய சேவை செய்யலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம்.